எங்களை ஆதரிக்கும் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பதிவுக்கு செல்லலாம். புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள் ராஜகுமாரி படத்தில் கதாநாயகனாக நடிக்கத் தொடங்கிய காலத்திலிருந்து மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தை முடித்துவிட்டு தமிழகத்தின் முதலமைச்சராக அரியணை ஏறிய நாள் வரை தனது நடிப்பிற்கு கிடைத்த ஊதியத்தில் சரிபாதியை ஏழை எளியவர்களுக்கு, அனாதைகளுக்கும் ஊனமுற்றவர்களுக்கும் அள்ளி கொடுத்து ஆனந்தப்பட்டவர். அவர்களின் துயரங்களை தீர்த்தவர். இது வாழ்கின்ற நாள் வரை அவர் செய்த உதவிகளாகும். ஆனால் அவர் இறந்த பிறகும் தான் சம்பாதித்த சொத்துக்களை ஏழை எளியவர்களுக்கு, அனாதைகளுக்கு, குருடர்களுக்கு, செவிடர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு பிரித்து வழங்க வேண்டும் என்று உயிரோடு இருக்கும்போதே உயில் எழுதி வைத்தவர் பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர் அவர்கள். அவர் தான் எழுதி வைத்த உயில்கள் பற்றி இங்கே குறிப்பிட்டு பேசுகின்றார். நான் 1986ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி என் சொத்துக்கள் விஷயமாக உயில் பத்திரம் 1986ஆம் வருடம் 12வது பத்திரமாக எழுதி கையொப்பமிட்டு ரெஜிஸ்டர் செய்து இருக்கிறேன். மேற்கண்ட 28/4/1986இல் உயில் பத்திரத்தை சுயநினைவோடு மனப்பூர்வமாக இந்த உயில் மூலம் ரத்து செய்துவிட்டேன். ஜனவரி மாதம் 1987ஆம் ஆண்டு செங்கல்பட்டு ஜில்லா மணப்பாக்கத்தில் இருக்கும் ராமாவரத்தில் உள்ள எம்.ஜி.ஆர் தோட்டத்தில் குடியிருக்கும் என். கோபாலன் அவர்கள் குமாரன் தமிழக முதல்வராக பணியாற்றி வரும் எம்.ஜி. ராமச்சந்திரன் என்னும் நான் இந்த உயில் பத்திரத்தை சுயநினைவோடும் மனப்பூர்வமாக பிறர் தூண்டுதல் இன்றி எழுதி வைக்கிறேன். எனக்கு குழந்தைகள் கிடையாது. என்னுடைய ஒரே வழிமுறை என் மனைவி திருமதி வி.என். ஜானகிதான். அவளை தவிர வேறு யாரும் இல்லை. என் காலத்திற்கு பிறகு என் சொத்துக்கள் விஷயமாக எந்தவித வழக்குகள் தகராறுகள் ஏற்படாமல் இருக்கவும், என்னுடைய உறவினர்கள் எவரும் பாத்தியம் உரிமை கொண்டாடாமல் இருக்கவும் இந்த உயில் சாசனத்தில் சொத்துக்கள் விஷயமாக ஏற்பாடு செய்திருக்கிறேன். இந்த உயில் பத்திரத்திற்கு கீழே குறிப்பிடப்பட்டுள்ள எனக்கு நம்பிக்கை உள்ளவரை நிறைவேற்றுபவராக நியமித்திருக்கிறேன். மூத்த வழக்கறிஞர் சென்னை நம்பர் 24 தேசிகா ரோட்டில் இருக்கும் என்.சி. ரங்கசாமி குமாரர் என்.சி. ராகவாச்சாரியும், அவருக்கு பிறகு சென்னை வீனஸ் காலனியில் குடியிருக்கும் என் மருமகன் ராஜேந்திரனையும் இந்த உயில் நிறைவேற்றுபவராக நியமித்திருக்கிறேன். அவர் காலத்திற்கு பிறகு சட்டப்படி சென்னை உயர்நீதிமன்றம் ஆணைப்படி நிறைவேற்றுபவரை நியமிக்கப்பட வேண்டும். அடியில் கண்ட அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் எனக்கு சொந்தமானவை. அவைகளில் வேறு யாருக்கும் எந்த பாகமும் உரிமையும் கிடையாது. நான் குடியிருக்கும் மணப்பாக்கம் கிராமம் ராமாவரத்தில் உள்ள என் பெயருள்ள, அதாவது எம்.ஜி.ஆர் கார்டன் எனப்படும் பங்களாவும் தோட்டமும், சென்னை தியாகராய நகரில் உள்ள ஆற்காடு சாலையில் 27 இலக்கமிட்ட அதன் கட்டிடமும் அதன் அடிமனையும், சென்னை சாலிகிராமத்தில் இருக்கும் சத்யா தோட்டம் என்கிற தோட்டமும், ஆலந்தூரில் உள்ள நம்பர் 43இலிருந்து 47 வரை மார்க்கெட் சந்தில் உள்ள கட்டிடங்களும் அடிமனையும், நான் குடியிருக்கும் ராமாவர தோட்டம் பங்களாவில் உள்ள அசையும் சொத்துக்களான எனக்கு சினிமா துறையில் கிடைத்த விலை உயர்ந்த பரிசுகளும் இன்னும் மற்றபடி கிடைத்த விலையுயர்ந்த பரிசுகளும் என் சொந்த மர இரும்பு பொருட்கள் முதலான சாமான்களும் வெள்ளி பாத்திரங்களும் மோட்டார் வாகனங்களும் பசு முதலிய கால்நடைகளும் சத்யா படப்பிடிப்பு நிலையம் தனியார் வரையறுக்கப்பட்ட நிறுவனம் பிரைவேட் லிமிடெட் கம்பெனியில் என் பெயரில் உள்ள பங்குகள் இவையெல்லாம் சுய சம்பாத்தியத்தில் வாங்கப்பட்டவை. எனக்கு சர்வ சுதந்திரமாய் பாத்தியப்பட்டவை. மேலே சொல்லப்பட்ட நான் குடியிருக்கும் எம்ஜிஆர் கார்டன் பெயருள்ள மணப்பாக்கம் ராமாவரம் தோட்டம் பங்களா, கார்ஷெட், கோவில், பழந்தோட்டம் ஆகியன இத்துடன் சேர்க்கப்பட்டிருக்கும் வரைபடத்தில் மார்க் செய்யப்பட்ட கட்டிடங்கள் மனை என் காலத்திற்கு பிறகு என் மனைவி திரு VN Janaki அவள் ஆயுள் பரியந்தம் ஆண்டு முழுவதும் அனுபவித்து கொள்ள வேண்டியது. விற்கவோ அடமானம் வைக்கவோ தானம் கொடுக்கவோ திருமதி VN ஜானகிக்கு உரிமை கிடையாது. என் மனைவி காலத்திற்கு பிறகு மதுமோகன் மனைவி கீதா, அப்பு மனைவி நிர்மலா, கோபாலகிருஷ்ணன் மனைவி ராதா, சிவராமன் மனைவி ஜானு, விஜயகுமார் மனைவி சுதா இவர்கள் அதே போலவே இந்த ராமாவரம் தோட்டத்தில் உள்ள மேலே சொன்ன வரைபடத்தில் உள்ள கட்டடங்கள் ஆண்டு அனுபவிக்க வேண்டும். அவர்களுக்கும் மேற்படி சொத்தை எவ்வித நன்கொடை, குத்தகை, விற்பனை, வில்லங்கம் செய்வதற்கும் எந்தவித உரிமையும் இல்லை. அவர்கள் காலத்திற்கு பிறகு இந்த சொத்தை அவரவர் வாரிசுகளான குழந்தைகள் அடைய வேண்டியது. மேற்சொன்ன ராமாவரம் தோட்டத்தில் வரைபடத்தில் குறிப்பிட்ட அந்த மார்க் பண்ண பகுதியை தவிர பாக்கியுள்ள காலி இடம் தோட்டத்தை நிறைவேற்றுபவர் எம்ஜிஆர். ஊமைகள் இல்லம் என்ற பெயரில் ஊமைகள் காது கேளாதவர்களுக்கு இலவசமாக ஸ்தாபிக்க வேண்டியது. அதாவது ஏழைகளாக இருக்கும் ஊமைகள் காது கேளாதவர்கள் இலவசமாய் தங்கவும் அவர்கள் உண்ண உணவும் உடுக்க உடையும் மருத்துவ வசதி, கல்வி, தொழிற்கல்வி, பயிலக வசதி முதலியவனை அந்த காலி இடத்தில் ஷெட்டுகளாகவோ கட்டடங்களாகவோ போட வேண்டும். ஊமைகள் பேசுவதற்கு சிகிச்சையும் பேச முயல சிகிச்சையும் பேச்சு பயிற்சியும் ஏற்பாடு செய்தல் வேண்டும். இதே மாதிரி காது கேளாதவர்கள் இந்த இடத்தில் அதேபோல் தங்க வசதியும் காது கேளும் கருவிகள் வாங்கி கொடுப்பதற்கும் ஏற்பாடு செய்தல் வேண்டும். இந்த எம்ஜிஆர் ஊமைகள் இல்லத்திற்கு ஷெட் கட்டிடங்கள் போடுவதற்கு மற்ற இதர செலவுகளுக்கும் மேலே மூணாவது இனம் குறிப்பிட்ட சாலி கிராமத்தில் இருக்கும் சத்யா தோட்டத்திலிருந்து வருவாயை கொண்டு மேற்கூறியுள்ள செலவுகளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த தர்மத்தை நிறைவேற்றுபவரே நடத்தி வர வேண்டும்.
மேற்சொன்ன சத்யா தோட்டமும் எம்.ஜி.ஆர் ஊமை இல்லம் அறக்கட்டளைக்கு எழுதி வைக்கிறேன். என்னுடைய வீட்டில் இருக்கும் பரிசு சாமான்களும் ஆர்காட் ரோட்டில் உள்ள 27 இலக்கம் இட்ட கட்டிடத்தில் இருக்கும் பரிசு சாமான்களும் புஸ்தகங்களும் நூல்களும் மற்றும் மேற்சொன்ன தியாகராய நகர் ஆர்காட் ரோட்டில் உள்ள 27 இலக்க இட்ட மனையையும் கட்டிடமும் என் காலத்திற்கு பிறகு எம்.ஜி.ஆர் நினைவு இல்லம் என்று ஏற்படுத்தப்பட்டு அந்த கட்டிடத்தை நிறைவேற்றுபவர் என் நினைவு இல்லமாக பராமரிக்கப்பட வேண்டும். அதில் உள்ள மேற்குறிப்பிட்டுள்ள சாமான்களையும் இந்த இடத்தையும் மக்கள் பார்வையிட சௌகரியங்கள் செய்ய வேண்டும். மேற்சொன்ன எம்.ஜி.ஆர் நினைவு இல்லத்தை யாரும் விற்கவோ அடமானம் வைக்கவோ நன்கொடை கொடுக்கவோ குத்தகைக்கு விடவோ உரிமை கிடையாது. இந்த இல்லத்தை காவல்காரன் ஏற்படுத்தவும் மற்றபடி பராமரிக்க பாதுகாக்க வேண்டிய செலவுகளுக்கு மேற்படி 4வது இனமாக குறிப்பிடப்பட்ட ஆலந்தூர் மார்க்கெட் கட்டடங்கள் வரும்படியிலிருந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மார்க்கெட் கட்டடத்தை இந்த எம்.ஜி.ஆர் நினைவு இல்லத்திற்கு எழுதி வைக்கிறேன். பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கும் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கும் நினைவு இல்லங்கள் தமிழக அரசின் செலவில் ஏற்படுத்தப்பட்டன. அரசுக்கு இச்செலவினை தவிர்த்திட என்னுடைய வீட்டையே மேற்படி நினைவு இல்லமாக ஏற்பாடு செய்து இருக்கிறேன். சத்யா படப்பிடிப்பு நிலையம் பிரைவேட் கம்பெனியில் எனக்கு ஷேர்கள் இருக்கின்றன. அந்த பங்குகள் பூராவும் நான் ஆரம்பித்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிக்கு கீழே சொன்ன நிபந்தனைக்கு உட்பட்டு சேர வேண்டும். அந்த சத்யா படப்பிடிப்பு நிலையம் கட்டிடங்கள் மற்றும் அங்குள்ள எல்லா பொருட்களையும் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கைப்பற்றி நிர்வாகம் செய்து அதில் வரும் வருவாயை கட்சி பணிக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்பொழுது உள்ள அங்கத்தினர்களுள் குறைந்தபட்சம் 80% சேர்த்து இருக்க வேண்டும். ஒரு கால் கட்சி பிளவுபட்டோ அல்லது கலைக்கப்பட்டாலோ மேற்படி சத்யா படப்பிடிப்பு நிலையம் கம்பெனி ஷேர்கள் நிர்வாகம் எல்லாம் என்னுடைய நிறைவேற்றுபவர்கள் கைப்பற்றி மேல் குறிப்பிட்ட எம்.ஜி.ஆர் ஊமை இல்ல அறக்கட்டளை செலவுகளுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். மேற்படி சத்யா படப்பிடிப்பு நிலையம் விற்கவோ குத்தகைக்கு கொடுக்கவோ முதலியவன செய்யக்கூடாது. சத்யா படப்பிடிப்பு நிலைய கட்டிடத்திற்கு என் தாய் பெயரில் சத்யபாமா எம்.ஜி.ஆர் மாளிகை என்று பெயர் வைக்க வேண்டும். மற்றபடி என் வீட்டில் என் ராமாவரம் தோட்டத்தில் இருக்கும் மேற் சொன்ன விலையுயர்ந்த பரிசு சாமான்கள் போக மீதி இருக்கும் மோட்டார் வாகனங்கள், மர இரும்பு சாமான்கள், சமையலுக்கு வேண்டிய பாத்திரங்கள், கால்நடை, பசு போன்றவை எல்லாவற்றையும் என் மனைவி திரு VN Janaki அடைய வேண்டியது. இந்த உயில் சாசனத்தை மாற்றவோ அல்லது ரத்து செய்யவோ எனக்கு பூரண அதிகாரம் உண்டு. இந்த உயில் சாசனத்தை நல்ல தேக ஆரோக்கியத்துடன் சுயநினைவோடும் கீழே கையொப்பம் இட்டிருக்கும் சாட்சிகள் முன்னிலையில் நான் கையொப்பம் செய்து இருக்கிறேன். இந்த உயில் பத்திரத்தை என் காலத்திற்கு பிறகு 6 மாதத்திற்குள் அமலுக்கு கொண்டு வர வேண்டும். இப்படி தனது இறுதி காலத்திலும் ஏழை எளியவர்களுக்காகவும் அனாதைகளுக்காகவும் ஊமைக்காகவும் செவிடர் குருடர்களுக்காகவும் தனது சொத்துக்கள் முழுவதையும் எழுதி வைத்தார் பொன்மனச்செம்மல் எம்.ஜி.ஆர். இப்படி பிறந்த நாள் முதல் இறந்த நாள் வரை மற்றவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருந்தவர் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள்தான்.
செத்தும் கொடுத்த சீதக்காதியைப் போல் மறைந்த பிறகும் மற்றவர்களுக்காக உதவி செய்து கொண்டிருப்பதன் மூலம் அழியா புகழுடன் விளங்கி கொண்டிருக்கிறார் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் அவர்கள். மீண்டும் வேறு ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.